கிரியேட்லாம் பண்ணல, அதுவாக அதுவாக அமைஞ்சது. அதுவாக எப்படி லவ் வந்து ஏற்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டும் அப்படி தான். Nothing is
நடிகர் விஷாலை பத்தி நம்ம சமீபத்துல என்ன எல்லாம் சொன்னாங்க, என்ன எல்லாம் கணக்கு போட்டோமோ, ஓ விஷால் இதோட முடிஞ்சு போச்சு, விஷாலுடைய கெரியரே இனி அழிஞ்சு போச்சு அப்படின்லாம் சிரித்துடுப்பாக நம்ம சினிமாவில தான் பார்த்துருக்கோம். சிரித்துடுப்பாக சில விஷயங்களை வெளியிடுவாங்க. அப்படித்தாங்க இப்போ நடிகர் விஷாலுக்கு எட்டு வருஷம் லவ்வான்னு சொல்லி ஒரு பிளாஷ்பேக்கு வெளியா இருக்கு. அது வேற நம்ம நடிகை தன்சிகா அவங்க வந்து விஷாலை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கல்யாணம் பண்ண போறான்னு அறிவிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட கெமிஸ்ட்ரி உண்மையிலேயே ரெண்டு பேரோட ஹைட்டும் வெயிட்டும் பார்க்கறதுல நல்ல ஒரு ஜோடி பொருத்தமா தான் இருக்குது. ஆனா இந்த விஷாலை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, இந்த விஷாலுக்கு சமீபத்துல என்ன ஆச்சு, சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு அவருடைய நிலைமையெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஒரு மரகதராஜா ஆடியோ லஞ்சு விழாவிலும் கூட அவருடைய இது அந்த கெட்ட நம்மளால பார்க்க முடியல, கையெல்லாம் ஒரு மாதிரி நடுங்கிடுச்சு. இப்பேற்பட்ட விஷாலுக்கு இந்த கல்யாணம் முடிய போகிறதா அப்படின்னு உள்ள தகவல் வரும்போது வந்து ரொம்ப அதை கேட்கும்போது வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியும் கொடுக்குது. அது மட்டும் இல்ல கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கு. விஷாலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் விஷயமாக ஒரு கேள்விக்குறியான விஷயமாக நம்ம கருதப்பட்டுட்டே இருந்தோம். விஷாலுக்கு ஆயிரத்தி எட்டு பொறுப்புகள் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி அவருடைய கல்யாண வாழ்க்கை வந்து மிக முக்கியமான ஒரு தெளிவான ஒரு முடிவு விஷால் எடுத்திருப்பது இது முக்கியமான ஒரு கருத்தாக. நம் நடிகை தன்சிகா அவங்க வந்து விஷாலை கல்யாணம் பண்ண போறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயமாக ஏஜ் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, ரெண்டு பேரோட வெயிட்டு ஹைட்டு எல்லாமே ரொம்ப தூக்கலா இருக்கு. விஷாலுக்கு இந்த மேரேஜ் ஆகுது நல்லபடியா முடியுமான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மேரேஜை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இவங்க ஜோடி பொருத்தம் எப்படி வாழ போறது, அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆக போறோம்னா நம்ம பொறுத்திருந்து பார்க்க போறோம். இவங்க வந்து ஒரு மேடையில வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுடைய லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் கணவன் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வணக்கம்.